பாருங்க, இளைஞரணி மாநாடுன்னு ஒன்று போட்டு அதில் வந்து நாங்கள் ஒரு லட்சம் பேரை கூப்பிட்டோம், தங்களுக்கு தானே புகழ்ந்துக்கிட்டோம். அதே மாதிரி அடுத்து பார்த்தா மகளிர் அணி மாநாடு எங்கே சேலத்தில் போட்டு, ஆனால் தங்களுக்கு தானே நாங்கள் ஒரு லட்சம் பேரை கூப்பிட்டோம், தங்களுக்கு தானே புகழ்ந்துக்கிறது. நீங்கள் தங்களுக்கு தாங்களே புகழ்ந்து கொண்டுக்கிற அந்த விஷயத்தை எப்போ விட்டுட்டு நீங்கள் வெளியே வந்து உங்களுக்கு கணக்கே தெரியாதா? நீங்கள் என்ன படிக்கலையா? இல்லை நீங்கள் ஆட்சியில் இல்லையா? மீதி இருக்கிற ஒரு கோடி நாற்பது லட்சம் பேருக்கு யார் கொடுப்பாங்க? அப்போ நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, உங்களுடைய கட்சி சார்ந்தவங்களுக்கு, உங்களுடைய கூட்டணி கட்சியை சார்ந்தவங்களுக்கு, அவங்களுக்கு மட்டும் தேர்ந்தெடுத்து நீங்கள் அந்த மகளிர் உரிமை தொகையை கொடுத்துருக்கீங்கன்னா வன்முறை காடாக மாறிக்கொண்டிருக்கிறது. தமிழகம் வந்து வன்முறை காடாக மாறிக்கொண்டிருக்கிறது. சிறார்கள் நாலு சின்ன பசங்க சேர்ந்து வெட்டுறான், இருபது இடத்துல வெட்டுறான். அவனை வெட்டி என்ன செய்யறான், அவனை வந்து கொன்றானா, இல்லை செத்துட்டான்றாங்க, இல்லை அவனை காப்பாத்திட்டோங்கிறாங்க. அது உண்மை நிலையே தெரியல, ஒரிசா கிளம்பிட்டாங்கன்றாங்க. தமிழக அரசாங்கம், நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் என்ன செய்யணும், இரும்பு கரத்தை மறுபடியும் பேர்ச்சம்பழம் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து கையில மாட்டி அந்த இரும்பு கரத்தை கொண்டு இந்த குற்றவாளிகளை அடக்கணும். இல்லைன்னா தமிழகம் வன்முறை கலாச்சாரம் உள்ள மாநிலமாக மாறிடும். மக்கள் சீரழிகிறத வீடியோக்களில் பார்க்குறோம், அது அங்கங்கே அவங்க செய்யக்கூடிய கொடுமைகளை பார்க்குறோம், அங்கங்கே செய்யக்கூடிய வன்முறைகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அவர் ஜீரோ கஞ்சாங்கிறாரு. அது வந்து இது எந்த வகையில் அது உண்மையாக இருக்கும்? நிறைய நெட்டிசன்கள் அவர் வந்து மிக அருமையாக வந்து நக்கல் பண்ணுறாங்க, கேலி பண்ணுறாங்க. அது வங்கதேசத்தில் ஒரு இந்து இளைஞரை அடித்து கொன்று, அவர் ஒரு மாணவர் தலைவர், ஏற்கனவே ஒரு மாணவர் தலைவரை அங்கே இருக்கிற ஏதோ தீவிரவாத இயக்கம் அவரை சுட்டு கொண்டுடுச்சு. அவரை வந்து சிங்கப்பூரில் காப்பாற்ற கொண்டு போனாங்க, அவர் அங்கே இறந்து போயிட்டார். அது அது தனி பிரச்சனை. அதுக்காக இன்னொரு மாணவர் தலைவரை இவங்க அடித்து கொன்று இவங்க தீ வச்சு எரிக்கணுமா?
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் முகமது தின்ஷா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
தமிழகத்துல கடந்த சில தினங்களாக அது அரசு பணியாளர்கள் வந்துட்டு போராட்டம்ன்றது அதிகரிச்சுட்டு வந்துட்டு இருக்கு. நேற்று கூட தூய்மை பணியாளர்கள் அண்ணா அறிவாலயத்தை முற்றுகையிட்டும் கலைஞர் நினைவிடத்துல போயிட்டு அமர்ந்தும் பார்த்தீங்கன்னா தர்ணாவில் ஈடுபட்டு இருந்தாங்க. கைது நடவடிக்கை மட்டுமே பாஞ்சிட்டு இருக்கே தவிர அவர்களுக்கான தீர்வுன்றது அரசு ஏற்படுத்தி தரலையா? எப்படி பாக்குறது சார் இதை?
இந்த அரசாங்கம் வந்து அந்த மாதிரி தொழிலாளர்கள், தூய்மை பணியாளர்களுடைய பிரச்சனையை தீர்க்கணும்னு ஒரு காலமும் நினைக்கல. அவங்க இன்னைக்கு போராடல, நேற்று போராடல, பல மாதங்களாக அந்த போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஒரு தடவை ரிப்பன் பில்டிங்கில் வந்து போராட்டம் பண்ணாங்க, அது ரெண்டு மூணு நாள் கழிச்சு அவங்கள வந்து என்ன கைது பண்ணிட்டாங்க. இப்போ என்னன்னா, அவங்க அந்த பிரச்சனையை தீர்க்கணும்னா அந்த மக்களை கூப்பிட்டு அவங்களுடைய பிரச்சனைகள் என்ன, அவங்களுக்கு என்ன தேவை, அவங்க அடிப்படை தேவைகள் தானே கேட்குறாங்க. அவங்க ஒன்றும் உங்களை மாதிரி வந்து எனக்கு பத்து பங்களா கொடுங்க, நாலு கார் கொடுங்கன்னு கேட்கலையே, ஆடம்பரத்தை எதுவுமே கேட்கல. அவங்க உணவு, வாழ்வாதாரம், சம்பளம், எங்களுடைய பிள்ளைகளை படிக்க வைக்கணும், நாங்கள் வாழ்விழந்து நிற்கிறோம் அப்படி கேட்கறது. அதை கூட இந்த அரசாங்கம் கூப்பிட்டு அவங்கள விசாரித்து அவங்களுடைய உண்மையான கோரிக்கைகளை நிறைவேற்றி அவங்களுடைய போராட்டத்தை வந்து நிற்க வைக்காம இவங்க வந்து தற்புகழ்ச்சி அரசாங்கமாக இருக்குது. தனக்குத்தானே ஒரு மாநாடு போட்டுக்கிறது. இப்போ பாருங்க, இளைஞரணி மாநாடுன்னு ஒன்று போட்டு அதில் வந்து நாங்கள் ஒரு லட்சம் பேரை கூப்பிட்டோம், தங்களுக்கு தானே புரிந்துக்கிட்டோம். அதே மாதிரி அடுத்து பார்த்தா மகளிர் அணி மாநாடு எங்கே சேலத்தில் போட்டு, ஆனால் தங்களுக்கு தானே நாங்கள் ஒரு லட்சம் பேரை கூப்பிட்டோம், தங்களுக்கு தானே புகழ்ந்துக்கிறது. நீங்கள் தங்களுக்கு தாங்களே புகழ்ந்து கொண்டுக்கிற அந்த விஷயத்தை எப்போ விட்டுட்டு நீங்கள் வெளியே வந்து மக்கள் பிரச்சனைகளை கையில் எடுத்து இந்த போராடக்கூடிய ஜனநாயக முறையில் போராடுறாங்க. அவங்க அவங்க வந்து எந்த விதமான வன்முறைக்கும் போகலை. அவங்க வந்து என்ன செய்கிறாங்க, தங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக போராடுறாங்க. அவங்க கிட்ட வந்து அவங்களுடைய கோரிக்கைகளை கேட்டு அவங்களுடைய கோரிக்கைகளை நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றி தந்து இந்த மக்கள்கிட்ட நல்ல பேர் வாங்கணுமே தவிர அவங்கள க வன்முறை வெறியாட்டம் கொண்டு அவங்கள கைது செய்யறது, அவங்கள தூக்கிட்டு போகிறது, அவங்கள மண்டபத்தில் போகிறது, அவங்க மறுபடியும் மறுபடியும் வேற வேறு இடத்துல போராடுறாங்க. ஒரு இடத்துல போராடுறாங்க, நீங்கள் அங்கே தடை செஞ்சோன்னா அடுத்த இடத்துல போராடுறாங்க, அடுத்த இடத்துல செஞ்சோன்னா அடுத்த இடத்துல போராடுறாங்க. அப்போ அவங்களுடைய கோரிக்கை இன்னும் சரியாக நீங்கள் என்ன செய்யலை, நிறைவேற்றலை. முதல் விஷயமா அவங்க வந்து எந்த விதமான ஆடம்பர தேவைகளுக்காக அவங்க போராடலை. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். எனக்கு ஒரு லட்ச ரூபா சம்பளம் கொடுங்கன்னு கேட்டு போராடினா நீங்கள் அவங்கள நீங்கள் கண்டிக்கலாம். ஏங்க நாங்கள் நம்ம நாடே வந்து ஒரு நடுநிலையான நாட்டில் வந்து நீங்கள் இவ்வளோ சம்பளம் கேட்குறீங்களேன்னு கேட்கலாம். எங்களுக்கு வந்து கார் கொடுங்கன்னு கேட்டால் நீங்கள் வந்து என்ன செய்யலாம், அவங்களுக்கான போராடல, அவங்களுக்கு வந்து நீங்கள் தண்டிக்கலாம். ஆனால் அவங்க கேட்குறது அடிப்படை ஒரு பதினஞ்சாயிரம் சம்பளம் கொடுங்க, அதை பர்மனெண்ட் ஆகுங்க, ஒர்க்கை பர்மனெண்ட், எங்களுடைய வேலையை உறுதிப்படுத்துங்க. நீங்கள் உறுதிப்படுத்தினா எங்களை பிள்ளைகளை நாங்கள் என்ன செய்வோம், அடுத்த நிலைக்கு கொண்டு வருவோம், படிக்க வைப்போம், நாங்கள் முன்னேற்றுவோம், இந்த நாட்டுடைய வளத்தை நாங்கள் முன்னேற்றுவோம், எங்களை தூய்மை பணியாளர்கள்னு சொல்லி எங்களை இங்கே பெருமைப்படுத்துனீங்க. அந்த வார்த்தை பெருமை மட்டும் பத்தாது, செயல்ல காட்டணும். நீங்கள் வந்து பேர்களை மட்டும் என்ன செஞ்சுக்கிறீங்க, அப்பப்போ பேரை மாற்றுக்கிறீங்க, மாற்றுத்திறனாளிகள்னு பேரை வச்சுக்கிட்டீங்க, சந்தோஷம்தான். அவங்களுக்கான கோரிக்கைகளை நீங்கள் நிறைவேற்றணும். இவங்க வந்து தூய்மை காவலர்கள்னு வேறு அடுத்த ஸ்டெப் கொடுத்தீங்க, எல்லாம் சரிதான். அந்த வார்த்தைகள் அவங்களுக்கு உணவளிக்காது, அந்த வார்த்தைகள் அவங்களுக்கு வாழ்வாதாரம் கொடுக்காது. நீங்கள் கொடுக்குற அந்த வார்த்தைகள் அந்த பிள்ளைகளுடைய கல்வியை உயர்த்தாது. அவங்களுடைய உண்மையான கோரிக்கையை கூப்பிட்டு பேசி அவங்களுக்கு நீருக்கு நீங்கள் தீர்த்து கொடுத்தா வழிய அவங்க போராட்டம் நிற்காது. இந்த போராட்டங்களுடைய விளைவு என்ன செய்யும்னா உங்களுடைய ஆட்சி மாற்றத்துக்கு அது ஒரு விளைவாக வந்துடுது. என்னுடைய கருத்தாக இருக்குது.
பெண்களுக்கு கொடுத்த வாக்குறுதி எல்லாத்தையுமே நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த மகளிர் அணி மாநாட்டுல கனிமொழி அவர்கள் வந்துட்டு உரைக்க சொல்றாங்களே, எப்படி சார் பாக்குறது?
ஒரு ஒரு கோடியே முப்பத்தி ஒரு லட்சம் பேருக்கு தான் நீங்கள் வந்து அந்த மகளிர் உரிமைத்திலே கொடுத்துருக்கீங்க. மக்கள் தொகை பெண்கள் வந்து ரெண்டு கோடியே எண்பது லட்சம் பேர் பெண்கள் இருக்காங்களே, அது உங்களுக்கு தெரியாத? உங்களுக்கு கணக்கே தெரியாதா? நீங்கள் என்ன படிக்கலையா? இல்லை நீங்கள் ஆட்சியில் இல்லையா? மீதி இருக்கிற ஒரு கோடியே நாற்பது லட்சம் பேருக்கு யார் கொடுப்பாங்க? அப்போ நீங்கள் என்ன செய்றீங்கன்னா உங்களுடைய கட்சி சார்ந்தவங்களுக்கு, உங்களுடைய கூட்டணி கட்சியை சார்ந்தவங்களுக்கு, அவங்களுக்கு மட்டும் தேர்ந்தெடுத்து நீங்கள் அந்த மகளிர் உரிமையை கொடுத்துருக்கீங்கன்னா அவங்கள தவிர மற்றவங்க உங்களுக்கு என்ன செய்ய மாட்டாங்க, ஓட்டு போட மாட்டாங்க. அந்த குடும்பத்தினர்கள் என்ன செய்வாங்க, மற்ற குடும்பத்தினர் எதிரில் தான் அதிகமாக இருக்காங்க. நீங்கள் ஒரு கோடியே முப்பத்தி ஒரு லட்சம் குடும்ப பெண்களுக்கு நீங்கள் கொடுத்துருக்கீங்கன்னா உங்களுக்கு எதிராக ரெண்டு கோடியே எண்பது லட்சம் பெண்கள் என்ன எதிராக நிற்கிறாங்க உங்களுக்கு. அது போக ஆண் வாக்காளர்கள் எதிராக நிற்கிறாங்க. நீங்கள் வாங்குற ஓட்டு உங்களை தோல்விக்கு தான் கொண்டு போகும். ஒன்று கொடுத்தா ம எல்லா பெண்களுக்கும் கொடுத்துடணும், இல்லையா நீங்கள் கொடுக்காம விட்டா கூட பிரச்சனை இல்லை. அதை விட்டுட்டு நீங்கள் ஒருத்தருக்கு ஒரு பக்கத்துக்கு கொடுத்து ஒரு பக்கத்துக்கு கொடுக்காம இருக்கும்போது அது எதிர்ப்பலையாக மாறி உங்களுடைய அரசாங்கத்தை அது வீட்டுக்கு போகிறதுக்கு தான் வழி வைக்குமே தவிர மக்கள்கிட்ட நல்ல நல்ல பேர் எடுத்துக்கூடாது. நீங்கள் தற்புகழ்ச்சி செய்கிறீங்க, இவ்வளோ கொடுத்தா அவ்வளோ கொடுத்தங்கிறீங்க. நீங்கள் நிறைய திட்டங்களை தனித்தனி தனித்தனி தனித்தனியாக நீங்கள் பேர் போட்டு நீங்கள் செஞ்சுட்டே இருக்கிறீங்க. ஆனால் மக்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா அதோடைய வளர்ச்சி இல்லையே. நீங்கள் த தமிழ் புதல்வனுங்கிறீங்க, என்னென்னமோ வித்தியாச வித்தியாசமாக பேர்லாம் நீங்கள் சொல்கிறீங்க. புது புது பேரை கண்டுபிடிக்கிறதுல உங்களை விட பெரிய சிறந்த புலமை பெற்றவங்களாம் யாரும் இல்லை கண்டுபிடிக்கிறதுக்கு, அதெல்லாம் தப்பு இல்லை. ஆனால் நீங்கள் எந்த பேரில் கொடுத்தாலும் அந்த சுபிட்சம் மக்கள்கிட்ட வரணும், அந்த வளர்ச்சி மக்கள்கிட்ட வரணும். இந்த காமராஜர் ஆட்சி காலத்தில் இருந்த மாதிரி பொற்காலம் வரணும். மது ஒளிஞ்சா அந்த மக்கள் பாதி நிலையில மீண்டுருவாங்க. அதை நீங்கள் பேசவே மாட்டேங்கிறீங்க. இந்த கனிமொழி அவர்களும் அதை பற்றி பேச மாட்டேங்கிறாங்க. அது வரக்கூடிய கா தேர்தலில் அது நிச்சயமாக ஆட்சி மாற்றத்தை மாட்டு கொண்டு வரும்.
தமிழகத்துல கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக அந்த திருத்தணியில பாத்தீங்கன்னா வடமாநில இளைஞர் சூரஜ் என்பவர் வந்துட்டு நான்கு சிறார்களை வந்துட்டு கொடுமைப்படுத்தி அடிச்சு தாக்கி வீடியோக்கள்லாம் பார்க்க முடிந்தது. நேற்று கோயம்புத்தூர்ல இதற்கு மாறாக மேற்குவங்கத்தை சேர்ந்த ஒரு உணவகத்தில் வேலை செய்த ஒரு தொழிலாளியை அடித்து கொலை செய்யப்பட்டிருக்காங்களே, எப்படி சார் பாக்குறது? தமிழகம் எதை நோக்கி பயணிச்சுட்டு வந்துட்டு இருக்கு இந்த சூழ்நிலையில?
வன்முறை காடாக மாறிக்கொண்டிருக்கிறது தமிழகம். வந்து வன்முறை காடாக மாறிக்கொண்டிருக்கிறது. சிறார்கள் நாலு சின்ன பசங்க சேர்ந்து வெட்டுறான், இருபது இடத்துல வெட்டுறான். அவனை வெட்டி என்ன செய்யறான், அவனை வந்து கொன்றானா இல்லை செத்துட்டான்றாங்க, இல்லை அவனை காப்பாத்திட்டோங்கிறாங்க. அது உண்மை நிலையே தெரியல, ஒரிசா கிளம்பிட்டாங்கன்றாங்க. இப்போ அவருடைய இது சொல்றாரு, இவங்க வந்து முறைச்சி பார்த்ததுனால தான் அவன் வெட்டிருக்கான்றாங்க. இதுக்கு முறைச்சி பார்த்ததுக்கான இருபது வெட்டு வெட்டுவானா அப்படின்னா என்னன்னா, இந்த நாட்டில் தமிழ்நாட்டில் வன்முறை செய்தால் எங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லைன்னு அவங்க அந்த அந்த சிறார்கள் நினைக்கிறாங்க. நமக்கு வந்து சரியான முறையில் இந்த அரசாங்கம் தண்டனை கொடுக்காது, நம்மளை கொஞ்ச நாளைக்கு விசாரிச்சுட்டு விட்டுருவாங்க, அப்போ நம்ம இது தைரியமாக செய்யலாம். ஒருவன் செய்வதை மற்றவன் செய்கிறான்ல பார்த்து, அப்போ நீங்கள் சரியான முறையில் என்ன செய்யலை, இந்த நாட்டை நீங்கள் வந்து சரியான முறையில் வழி நடத்தலை. வழி நடத்திருந்தீங்கன்னா ஒரு குற்றவாளி இன்னொரு குற்றவாளி அதை பார்த்தா செய்ய மாட்டான். ஐயோ நம்ம இதை செஞ்சோன்னா நமக்கு கடுமையான தண்டனை வரும், இந்த அரசாங்கம் நம்ம இரும்புக்காரங்க கொண்டு அடக்கும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் இப்போ இருக்கிற அந்த குற்றவாளிகள் இந்த கஞ்சா பழக்கம் உள்ளவங்களாம் என்ன செய்ய நினைக்கிறாங்கன்னா, அந்த இரும்பு கடத்தை வந்து இவர் என்ன செஞ்சார், எடைக்கு போட்டு பேரிச்சம்பழம் வாங்கி தின்ட்டாரு, நமக்கு கவலையே இல்லை, நம்ம என்ன செஞ்சுட்டே போகலாம், வன்முறை செஞ்சுட்டு போகலான்றார். அதே மாதிரி எங்க என்ன செய்யணும்னா, இந்த வன்முறை கலாச்சாரத்தை தடுக்காம விட்டாங்கன்னா தமிழ்நாட்டில் இன்னும் இன்னும் அடுத்தடுத்து அது கூறிக்கிட்டே தான் போகும். பாருங்க, கோயம்புத்தூர்ல அந்த சுராஜ் என்கிற அந்த நபரை அடிச்சு கொண்டிருக்காங்க. அப்போ இந்த கலாச்சாரம் வந்து இந்த அரசாங்கம் கண்டும் காணாம இருக்கிறதுங்கிறத தான் காட்டுது. இந்த அரசாங்கம் வந்து அவங்கள கடுமையான நடவடிக்கை எடுக்கல, அவங்க மேல ஆஹ் சரியான ஒரு தண்டனையை கொடுக்கலங்கிறதான் காட்டுது. அதனாலதான் தொடர்ந்துகிட்டே போகுது. அது அடுத்து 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 இது திருத்தணி முடிஞ்சு மறுநாள் கூட அவள கோயம்புத்தூர் நடக்குது. அப்போ அடுத்தடுத்து நடக்குதுன்னா என்ன காரணம்னா, இவங்களுடைய அரசாங்கம் உடைய திறமையின்மையை காட்டுது. அது இவங்களுடைய சரியான வழிநடத்தல் இல்லைங்கிறத காட்டுது. தமிழக அரசாங்கம் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் என்ன செய்யணும், இரும்பு கரத்தை மறுபடியும் பேரிச்சம்பழம் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து கையில மாட்டி அந்த இரும்பு கரத்தை கொண்டு இந்த குற்றவாளிகளை அடக்கணும். இல்லைன்னா தமிழகம் வன்முறை கலாச்சாரம் உள்ள மாநிலமாக மாறிடும். தயவுசெய்து அதை மக்களை புரிஞ்சுக்குவாங்க, நீங்க செஞ்சு கொடுங்க.
இது ஒரு புரட்சி ஏற்படாதா சார்? இரு மாநிலத்திலேயே ஒரு பிளவுன்றது தானே சார் இங்க ஏற்படுத்த போகுது. இந்த மாதிரி ஒரு சம்பவம் தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு அப்படின்னா.
நிச்சயமா ஏற்படுத்தும். இது வந்து நம்ம வந்து வேற மாநிலத்திலேருந்து இங்கே வந்து பிழைக்க வந்திருக்காங்க. அவங்க வந்து இங்கே வந்து பெரிய அவங்க வந்து ஒரு கட்டமைப்புலாம் கிடையாது அவங்களுக்கு. அவங்க நீங்கள் நீங்கள் நினைக்கிற மாதிரி சாதிய கட்டமைப்போ அல்லது மத ரீதியான கட்டமைப்போ எதுவும் இல்லை. அவங்க வந்து தன்னுடைய வாழ்வாதாரத்துக்கான என்ன செஞ்சிருக்காங்கன்னா, பீகார்லேருந்தோ ஒரிசாலேருந்தோ தன்னுடைய பிழைப்புக்காக வந்திருக்காங்க. தன் குடும்பத்தோட இருக்கவங்க இருக்காங்க. அவங்க பிழைச்சி கொண்டு போய் அந்த பணத்தை கொண்டு அவங்க அங்கே சாப்பிட போகிறாங்க, அவ்வளோதான். இங்கேருந்து அவங்க சம்பாதிச்சு கொண்டு போய் அங்கே பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸ் கட்டுருவாங்கன்னா இல்லை. அவங்க அடிப்படை பேசிக் தான் வந்திருக்காங்க. தமிழ்நாட்டில் வந்து வந்தால் எனக்கு வேலை கிடைக்கும், நமக்கு ஏதாவது சாப்பாடு கிடைக்கும் அப்படின்னு நினைப்புலாம் வந்திருக்காங்க. அவங்கள கூட இங்கே பாதுகாக்கலைன்னா இதே போல தமிழர்கள் அங்கேயும் இருக்காங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். எங்க பீகார்லேயும் தமிழர்களை வசிக்கிறாங்க, ஒரிசாலையும் தமிழர்கள் வசிக்கிறாங்க, டெல்லியிலையும் தமிழர்கள் பெரும்பாலும் வசிக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்துக்கிட்டு நாம இங்க இவங்கள சரியான முறையில் நல்லபடியாக இவங்களை நடத்தலைன்னா இதனுடைய விளைவு அங்கே வந்துச்சுன்னா நீங்க என்ன செய்வீங்க? நீங்க நீங்க அங்கே போய் பார்க்க காப்பாற்ற முடியுமா? அப்போ என்ன செய்யணும்? இங்க இருக்கிற வட மாநிலத்தவர்கள் யாராக இருந்தாலும் மனிதனா நினைங்க, வேற ஒன்றும் இல்லை. அவங்க வட மாநிலத்துக்காரங்களாம் இருந்துட்டு போறாங்க, அவங்க இந்த தமிழ்நாட்டுக்காரங்க வந்துட்டு போறாங்க. அவங்கள பா சட்டம் ஒழுங்கை சீர் சீர் செஞ்சு அவங்கள பாதுகாக்கக்கூடிய அரசாங்கமாக மாறணுமே ஒழிய அவங்கள வட மாநிலத்துக்காரங்களோட தமிழ்நாட்டுக்காரங்களோட பிரித்து பார்க்க தேவையில்லை. எந்த மனிதனாக இருந்தாலும் தான் தனி மனித உரிமை பாதுகாக்கப்படணும், அவனுடைய உயிர் பாதுகாக்கப்படணும். அதுதான் சட்டத்துடைய ஆட்சி, அதுதான் ஜனநாயகத்துடைய ஆட்சி. அந்த ஆட்சியை தமிழக முதலமைச்சர் தரணும். அதே மக்கள் எதிர்பார்க்குறாங்க. இல்லைன்னா இந்த மே மாசத்தோட நீங்கள் மொத்தமாக நீங்கள் வீட்டுக்கு போயிடுவீங்க.
தமிழகத்துல மாநிலம் முழுவதும் கஞ்சா இல்லாத மாநிலமா மாத்திருக்கோம், உருவாக்கப்பட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நேற்று அமைச்சர் மா.சுப்பிரமணியன் வந்துட்டு ஒரு பேட்டி கொடுக்குறாரு. உங்களோட கருத்து என்ன சார்?
இந்த வருஷத்தின் மிகச்சிறந்த காமெடியாக நான் அதை பார்க்குறேன். அது அங்கங்கே கஞ்சாவில் வந்து மக்கள் சீரழிகிறத வீடியோக்களில் பார்க்குறோம், அது அங்கங்கே அவங்க செய்யக்கூடிய கொடுமைகளை பார்க்குறோம், அங்கங்கே செய்யக்கூடிய வன்முறைகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அவர் ஜீரோ கஞ்சாங்கிறாரு. அது வந்து இது எந்த வகையில் அது உண்மையாக இருக்கும்? நிறைய நெட்டிசன்கள் அவர் வந்து மிக அருமையாக வந்து நக்கல் பண்ணுறாங்க, கேலி பண்ணுறாங்க. மாண்புமிகு மா.சுப்பிரமணியன் அவர்கள் வந்து கொஞ்சமாவது தூக்கத்திலேருந்து முழிச்சுக்கிறேங்க. தமிழகம் முழுமையாக கஞ்சால முழுங்கி போச்சு, அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்கள் இல்லைன்னு சொல்கிறீங்க, ஆனால் இந்த இந்த மாதிரி உண்மைக்கு மாறான விஷயங்களை நீங்கள் சொல்லிட்டு இருக்கும்போது மக்களுடைய பார்வை உங்க மேலே வெறுப்பாக மாறிடும். நீங்கள் வந்து நாங்கள் கட்டுப்படுத்துகிறோம்னு சொல்லுங்கள், நான் கஞ்சா புழக்கத்தை நாங்கள் கட்டுப்படுத்துகிறோம், நாங்கள் குறைக்கிறோம், நாங்கள் முயற்சி எடுக்கிறோம், நாங்கள் தண்டனை கொடுக்க அப்படி சொன்னாலும் கூட நீங்கள் பரவாயில்ல, நீங்கள் ஏற்றுக்கலாம். நீங்கள் இல்லைன்றீங்களே, இது எவ்வளோ பெரிய முழு பூசணிக்காக சோத்துல மறைக்கிற கதையாக இருக்குது. ஒரு மாண்புமிகு அமைச்சராக இருந்துட்டீங்க, அரசின் உயர் பொறுப்பில் இருக்கீங்க, ஒரு சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கீங்க, இருந்துக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி உண்மைக்கு மாறாக சொல்லாதீங்க. மக்கள் இதை வந்து நீங்களுடைய உங்களுடைய சொல்லை வந்து என்ன செய்வாங்கன்னா எதிர்ப்பதமாக எடுத்துக்கிட்டு உங்களுக்கு அதை மொத்தமாக வாக்கா செலுத்தி உங்களை வீட்டுக்கு மொத்தமாக அனுப்பிடுவாங்க. நீங்கள் என்ன செய்யுங்கன்னா இப்படி மாற்றிக்கங்க, தப்பு இல்லை. கஞ்சா புழக்கம் பற்றி நாங்கள் குறைப்போம், கட்டுப்படுத்துவோம், இல்லாமல் ஆக்குவோம், இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம், அவங்க தண்டனை கொடுப்போம்னு சொல்லுங்க. அதுதான் சரியான நிலைப்பாடு. நீங்கள் ஒரு நீங்கள் இருக்கக்கூடிய பொறுப்புக்கு சரியான நிலைப்பாடு. அதுக்கு விட்டுட்டு இல்லாத விஷயத்தை நீங்கள் வந்து என்ன செய்றீங்க, நீங்கள் வந்து இப்போ இப்போ உண்மைக்கு மாறா சொல்கிறீங்க.
இதை மக்கள் பார்த்து கொண்டு இருக்காங்க. இது வந்து வரக்கூடிய தேர்தலில் உங்களுக்கு மிகப்பெரிய அது வந்து வீழ்ச்சியாக அமையும் என்னுடைய கருத்தா இருக்கு.
இப்போ உத்தரப்பிரதேச விட தமிழகத்துல அதிக கடன் வாங்கியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு வந்துட்டு பிரவீன் சக்கரவர்த்தி என்ற காங்கிரஸ் மேலிடத்துல இருந்து போட்டிருந்தார் சார். உடனடியாக இங்கிருந்து ஜோதிமணி அவர்கள் வந்துட்டு அவருக்கு கண்டனம் தெரிவிக்கிறாங்க, எம்பி ஜோதிமணி. அடுத்த அடுத்தபடியாக மாநில தலைவர் செல்வ பெருந்தகை வந்துட்டு நான் பிரவீன் சக்கரவர்த்தி மேல மேல கம்ப்ளைண்ட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்றாரு. என்ன நடந்துட்டு இருக்கு சார் இந்த காங்கிரஸ் கட்சிக்குள்ள?
காங்கிரஸ் கட்சி வந்து ஒரு கட்டுக்கு உள்ள கட்சி இல்லை. அந்த கட்சியில கூடிய சசி தரூர்னு சசி தரூர் என்ன ஒரு கேரளாக்கார அவரு, அவர் வந்து உயர் பொறுப்புல இருக்கிறவர். அவர் வந்து ஒரு மாநிலமோ ஒரு மாவட்ட நிர்வாகியோ இல்லை, தேசிய பொறுப்புல இருக்கிறவர். அவர் பிஜேபியை சப்போர்ட் பண்ணி அறிக்கை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. பல நாட்களாக பல மாதங்களாக அறிக்கை கொடுத்துட்டு இருக்காரு. ஒரு வெளியுறவு ஒரு துறை அமைச்சரா அல்லது ஒரு வெளியுறவு ஒரு பிரதமராக வரும்போது அந்த சசி தரூரை பிரதமர் வந்து அவங்க சிறப்பு அழைப்பாளராக அந்த இதில் கலந்துக்கல வச்ச நிகழ்வும் நடந்திருக்கு. அப்படிப்பட்ட நிகழ்வு நடந்திருக்கு. நீங்க அவர் மேல நடவடிக்கை எடுக்கல. காங்கிரஸ் கட்சி வந்து ஒரு அவிழ்த்து விட்ட நிலைக்கு நீ மட்டுமல்ல, அங்க இருந்துகிட்டு என்ன வேணாலும் பேசிக்கிடுவாங்க. ஆனா பிரவீன் சக்கரவர்த்தி சொல்றது சரியான நிலைப்பாடு தான். அது வந்து காங்கிரஸ் வந்து என்ன செய்யல, அந்த திமுக கூட்டணியை விட்டு நகரணும்னு பெரும்பாலும் விரும்புறாங்க. அது வந்து அங்க இருக்க இப்ப நேற்று கூட செல்வ பிறந்த என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் என்னுடைய கொள்கை வந்து கூட்டணி ஆட்சி தான் இருக்கேன். அப்ப அதுக்காக இவர் என்ன செய்யறாருன்னா வேற திசையில கொண்டு போகணும்னு நினைக்கிறாரு பிரவீன் சக்கரவர்த்தி. நம்முடைய காங்கிரஸுடைய தொண்டர்கள், தங்களுடைய காங்கிரஸுடைய தலைவர்கள் ஆட்சியில பங்கெடுக்கணும், அவங்கள அமைச்சர் பதவியை வகிக்கணும், வெறும் எம்எல்ஏக்களாக எத்தனை காலம் ஆண்டு காலம் இருக்கிறது அப்படிங்கிறத வந்து அந்த சிந்தனையில கொண்டு போறாரு. அவர் வந்து அந்த காங்கிரஸ் வந்து திமுக கூட்டணியை விட்டு நகர்த்தணுங்கிற நிலைமையில கொண்டு போயிட்டு இருக்காரு. செல்வ பெருந்தகை புகார் அளிச்சாலும் அந்த புகார் மேல தேசிய தலைமை நடவடிக்கை எடுக்காது. ஏன் எடுக்காதுன்னா அது ஆல்ரெடி அது இன்னொரு கட்சியோட கூட்டணி பேசிட்டு தான் இருக்கிறாங்க. அதை உடைக்கிறதுக்கு இவரும் இந்த சில பேரும் என்ன செஞ்சிருக்காங்க, உள்ள ஜோதிமணி அந்த மாதிரி அங்கே இருக்கிற ராஜேஷ், அந்த கன்னியாகுமரியில் இருக்கிற ராஜேஷ் சட்டமன்ற தலைவர், இவங்கெல்லாம் என்ன செய்யறாங்கன்னா திமுக கூட்டணியில் நம்ம இருக்கக்கூடாது. ஏன் இருக்கக்கூடாதுன்னா பல ஆண்டுகளாக நமக்கு என்ன செய்யலை, அமைச்சரவை பதவியில் நமக்கு இடம் கொடுக்கல. வாய்ப்பு இருந்த போது நம்ம இடம் கொடுக்க போயிட்டாங்க தொண்ணூத்தாறுல, அப்படி ரெண்டாயிரத்தி ஆறுல. அப்படி இருந்தபோது அடுத்த எலெக்ஷன் நமக்கு இடம் இடம் தர மாட்டாங்க, நாம ஆட்சியில பங்கு வகிக்கணும், நம்முடைய கூட்டணி ஆட்சியாவது அமையணும்னு நினைச்சிட்டு அவங்க வேற திசையில பயணிக்கும் போது இந்த பிரவீன் சக்கரவர்த்தி அதுக்கு முன்னெடுத்து கொண்டு போறாரு. அது இன்னும் ரெண்டு மூணு மாசத்துல அது வந்து இந்த திமுக கூட்டணி உடஞ்சி காங்கிரஸ் அதை விட்டு வெளியே வந்து வேற கூட்டணிக்கு போகும் என்னுடைய பார்வையா இருக்கு.
வங்கதேசத்துல தொடர்ச்சியா கலவரம் நீடிச்சு வந்துட்டே இருக்கு. என்ன காரணம் சார்? இளைஞர்களும் வந்துட்டு உயிரோட வந்துட்டு எரிக்கும் சம்பவம்லாம் அங்க பார்க்க முடிகிறது. பின்னணி என்ன சார் நடக்குது?
வன்மையா கண்டிக்கிறேன். ஏன் தெரியுமா? அது வங்கதேசத்துல ஒரு இந்து இளைஞரை அடிச்சு கொன்னு, அவர் ஒரு மாணவர் தலைவர், ஏற்கனவே ஒரு மாணவர் தலைவரை ஆஹ் அங்க இருக்கிற ஏதோ தீவிரவாத இயக்கம் அவரை சுட்டு கொண்டுடுச்சு. அவரை வந்து சிங்கப்பூர்ல காப்பாற்ற கொண்டு போனாங்க, அவர் அங்கே இறந்து போயிட்டாரு. அது அது தனி பிரச்சனை. அதுக்காக இன்னொரு மாணவர் தலைவரை இவங்க அடிச்சு கொன்னு இவங்க தீ வச்சு எரிக்கணுமா? தேவையில்லை. இவங்க செய்யறது மிக தவறான வழிமுறை. இது வந்து அவங்க என்ன நினைக்கணும்னா, இதே போல மக்கள் நிறைய இடத்துல வசிக்கிறாங்க, நீங்க செய்யறது மற்ற நாட்டுக்கு வந்து முன்னுர முன்னு தவறான முன்னுதாரணமாக ஆயிடக்கூடாது. அவங்க செஞ்ச மிகப்பெரிய தவறு. அதை என்னுடைய பார்வையில் நான் வன்முறையாக கண்டிக்கிறேன். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அங்க இந்த செத்து போன அந்த மாணவர் தலைவர் என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஏழு மாநிலத்தையும் எங்க மாநிலம் எங்க நாட்டோட இணைக்கணும் அப்படின்னு ஒரு வன்முறையான ஒரு பேச்சு பேசியிருக்காங்க. ஒரு நாட்டுடைய பகுதியை இன்னொரு நாட்டோட வந்து இணைக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அது நாடு ரெண்டு நாடும் ஒப்பந்தம் போட்டு விரும்பி அவங்க வந்து ஒப்பந்தம் பேசி இணைஞ்சால் ஒழிய இவன் வன்முறையில் நினைக்கிறாங்க. சிக்கன் நெக்குன்னு ஒரு பகுதி இருக்கு, இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தான் நம்ம இந்தியாவுக்கும் அந்த ஏழு மாநிலத்துக்கும் போற வழி வந்து ஒன்லி டுவெண்ட்டி டூ கிலோமீட்டர்ஸ் தான் அந்த கேப் இருக்குது. சிக்கன் நெக்குன்னு பேர் அது, சிறிகோழி இப்போ அந்த இடத்துல இருந்து. இப்போ அதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தொன்னுல இந்தியா பாகிஸ்தான் போர் நடைபெறும் போது அப்போதே இந்திரா காந்தி அவர்கள் என்ன செஞ்சிருக்கணும்னா அந்த பகுதியை ஒரு பெரிய அகலமாக்கி இருக்கலாம். ஒரு நூறு கிலோமீட்டர் இரநூறு கிலோமீட்டர் கொண்ட ஒரு அகலமான ஒரு பகுதியாக மாற்றிருக்கலாம் ஒரு வாய்ப்பு. அல்லது முஜிபுர் ரஹ்மான்ட்ட பேசி நம்ம இந்தியாவோட சேர்த்துருக்கலாம், அந்த வாய்ப்பு அபிரமா இருந்துச்சு. இந்த ரெண்டையுமே செய்யாம தன்னுடைய பேரை வாங்கணும்னு சொல்லி இந்திரா காந்தி அம்மா அன்னைக்கு வந்து என்ன செஞ்சிட்டாங்க, ஒரு நாட்டை பிரிச்சு கொடுத்துட்டு வந்துட்டாங்க. அது இன்னைக்கு பிரச்சனையா போய் நிக்குது. அந்த இந்த மாணவர் தலைவர் ஒருத்தன் பேசணும்னா அவன் செத்துட்டான் பரவாயில்ல, ஆனா அதே மாதிரி ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மாணவர்கள் இன்னும் போராடிட்டு இருக்காங்க. ஆனா அந்த மாணவர்களுக்கு என்னுடைய கருத்து என்ன தெரியுமா, நீங்க நினைக்கிறது நடக்காது. ஏன்னா இந்தியாவில் இருக்கிறது வல்லரசு பிரதமருடைய ஆட்சி நடந்துட்டு இருக்கு. நீங்க ஒரு காங்கிரஸ் பீரியட் சொன்னா கூட அவன் வந்து சேத்தான் சேர்த்துட்டு போயிருப்பான், அது ரெண்டாவது விஷயம். ஆனா இங்க அப்படி இல்லை. நீங்கள் விரும்பி மக்களுடைய எண்ணத்தை கொண்டு வந்து நாங்கள் வறுமையில் இருக்கிறோம், நாங்கள் வீழ்கிறோம், எங்களுக்கு சணல் தான் இருக்குது, எங்களுக்கு வெள்ளத்தில் அழிகிறோம், எங்களை காப்பாற்றுங்கன்னு இந்த பலுச்சிஸ்தான் கேட்குற மாதிரி நீங்கள் கேட்டால் பாரத பிரதமர் மோடிஜி உங்களுக்கு உதவி செய்வார், உங்களுக்கு உங்களுக்கான வீடுகளை கட்டி கொடுப்பாரு, அந்த மாதிரி வேணால் உதவி செய்வார். உங்களை சேர்க்கணுன்னா கூட என்ன செஞ்சிடலாம், ஒரு தீர்மானம் போட்டு நீங்கள் சேரலாம், அப்படி தான் சேரலாமா தவிர நீ வன்முறையை கையில் எடுத்து நான் ஏழு மாநிலத்தை இழைப்பேன்னு சொல்கிறதுக்கு அது ஒன்றும் நீங்கள் வந்து இது வந்து கிள்ளிக்கிற இல்லை, இது இந்தியர்கள் ஒன்றும் இழிச்சவார்கள் இல்லை. நாங்கள் என்றைக்குமே இந்தியர்களாக இருப்போம். நீங்கள் பாக்கி நீங்கள் வங்களாதேசக்காரங்க தான், நீங்கள் செய்கிறது சரியான நிலைப்பாடு இல்லை, உங்களை வன்மையாக கண்டிக்கிறோம். இது போல நிலைப்பாடு இனிமேல் நடக்கக்கூடாதுன்றது என்னுடைய கருத்தாக இருக்குது.